ஏய், என்னது இதெல்லாம்?
ட்ரெஸ்ஸுமா.
ட்ரெஸ்ஸா? யாருக்கு?
அர்ஜுனுக்கு தான் அத்தை. அவனுக்கு நாளைக்கு பர்த்டே இல்ல, அதான் கடைக்கு போய் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
பாத்தீங்களாமா, நீங்க கூட என் பர்த்டேவை மறந்துட்டீங்க. ஆனா பவி தான் அதை கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கா.
யாருடா மறந்தா? உன் அம்மா எனக்கு தெரியாதா உனக்கு எப்ப பிறந்த நாள்னு?
உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பவி தானே என்ன ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டு போனா, அது பெரிய விஷயம் தானே.
மா, அண்ணனுக்கு பவி தான் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணா. நம்ம கூட போனா அண்ணன் அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லுவான்ல. ஆனா பவி எதை எடுத்து கொடுத்தாலும் ஓகேன்னு சொல்றாமா.
ஆமா அத்தை, அர்ஜுனுக்கு ஷூ, ட்ரெஸ், வாட்ச்னு எல்லாத்தையும் பவிதான் செலக்ட் பண்ணா. எங்க கிட்ட ஒப்பீனியன் கூட கேட்கல அத்தை.
பாத்தீங்களா, உங்களுக்கு தான் டேஸ்டே கிடையாது. நீங்களா இருந்திருந்தா ரெட் கலர் ட்ரெஸ்ஸுக்கு பச்சை கலர் ஷூ எடுத்திருப்பீங்க. உங்ககிட்ட எப்படி ஒப்பீனியன் கேட்க முடியும்? ஆனால் பவி அப்படி இல்லை, அவ எல்லாத்தையுமே ரொம்ப சரியாக தான் செய்வா. அதனாலே நானும் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டேன்.
என்ன நீ அர்ஜுன் பவிக்கு இவ்ளோ சப்போர்ட் பண்றான்?
ஏய், உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? எங்க கிட்ட சொல்லாம நீ என்னடி இவனை கூப்பிட்டு ட்ரெஸ் எடுக்க போறது?
இல்ல அத்தை.
பேசாதடி. இன்னொரு தடவை அர்ஜுன் விஷயத்துல தலையிட்ட பிச்சிடுவேன் உன்னை.
இப்போ எதுக்குமா பவியை திட்டுறீங்க?
வாய் மூடுறா. அவ ட்ரெஸ் எடுத்து தந்ததும் நீ அப்படியே சப்போர்ட்டுக்கு வந்துட்டியா? அப்போ உன் அம்மா நான் இங்க எதுக்குடா இருக்கேன்? முதல்ல அதெல்லாம் தூக்கி எறி.
ஆ?